துக்கத்தில் ஒடுக்கப்பட்டு வேதனையோடு அலைந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஒரு மகிமையான காரியங்களை செய்வார். பிள்ளைகளுக்காய் மனம் பதறி இருக்கிற அன்பு பெற்றோரே, அன்றைக்கு வனாந்திரத்தில் தன் பிள்ளைக்காக பிள்ளையோடு அலைந்து திரிந்த ஆகாரை கண்டவர் உங்கள் அலைச்சலை பார்க்கிறார். யோசேப்பின் தேவன் உன் அலைச்சலை பார்க்கிறார். நீ வழி தப்பி திரிவதை பார்க்கிறார். உன் மேலே பாசம் வைத்திருக்கிறார். உன்னை கண்டிப்பாக உயர்த்துவார். இஸ்ரவேல் மக்களை செங்கடலை கடந்து முடித்த பிறகு பார்வோனையும் அவருடைய சேனையும் செங்கடல் மூடிவிட்டது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கூட திகைத்து அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாத, கர்த்தர் உன்னை திகைக்க விட மாட்டார். நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவார். பயப்பட வேண்டாம். ஒடுக்கப்பட்டு துக்கத்தோடு திரிகிற உங்களை கர்த்தர் பார்க்கிறார். எப்படி சத்துருவால் ஒடுக்கப்பட்ட தாவீதை சத்துருக்களுக்கு மேலே உயர்த்தி வைத்தாரோ உங்களையும் உயர்த்துவார்.